வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வேலம்பட்டி கிராமம் அண்ணா நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழா வாஸ்து சாந்தி திருமுறை பாராயணம், கோபூஜை, கன்னியா பூஜைகள் நிறைவடைந்து இன்று காலை ராமேஸ்வரம், கரந்தமலை, அழகர் கோவில் போன்ற முக்கிய புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்த குடங்கள் யாகசாலையில் இருந்து புறப்பாடு நடைபெற்று கோவில் கோபுரத்தின் உச்சியில் எடுத்து செல்லப்பட்டு காலை 10 மணி அளவில் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் நத்தம், கோவில்பட்டி, மீனாட்சிபுரம், அண்ணா நகர் மற்றும் சுற்றுப்பகுதியில் இருந்து ஏராளமானோர் வந்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் திருப்பணி குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் மதுரை வீரன்.
அஞ்சு கரங்களே அபயங்களே.